பரமபதசோபானம்.
व्याजीकृत्य विमुक्तिसौधपदवी सोपानसत्वर्णनम् शारीरार्णवरत्नजातमिह यः प्राचीकशत्सर्वशः तस्मिन् तिष्ठति वेङ्कटेश्वर कवौ श्रीभाष्यकारोपमे। यं कञ्चित् पुरुषं ह्युपासितुमये माघा मनस्वस्तिते तस्मै नमोऽस्तु गुरवे तादृशविभवाय वेङ्कटेशाय। प्रावर्तयज्जनानां भूमौ परमपदहर्म्यसोपानम्।
தேனேறு தாமரையாள் திருமார்பந்தன் தின்னருளால் அவனடியில் விவேகம் பெற்றிங்கு ஊனேறு பவக்குழியை வெறுத்ததற்பின் ஊர் விரத்தியுடன் வினையின் திரளுக்கஞ்சி பூனேறு பிறையிறையோன் சாபம் தீர்த்தான் குறைகடலே சரணடைந்து குரம்பை விட்டு வானேறும் வழிப்படைகளடவே கண்ட வன்புகழ் தூப்புல் வள்ளலருள் பெற்றோமே. அடற்புள்ளரசினும் அந்தணர் மாட்டினும் இன்னமுதக் கடல் பள்ளி தன்னினும் காவிரியுள்ள முகந்தபிரான்.
இடைப்பிள்ளையாகி உரைத்ததுரைக்குமெதிவரனார் மடைப்பள்ளி வந்த மனம் எங்கள் வார்த்தையுள் மன்னியதே.
அடற்புள்ளரசினும் அந்தணர் மாட்டினும் இன்னமுதக் கடல் பள்ளி தன்னினும் காவிரியுள்ள முகந்தபிரான்.
இடைப்பிள்ளையாகி உரைத்ததுரைக்குமெதிவரனார் மடைப்பள்ளி வந்த மனம் எங்கள் வார்த்தையுள் மன்னியதே.
கள்ளமனத்துடன் கண்டு முயன்ற கடுவினையால் நள்ளிருளாழியில் நற்சுவையைந்தன நாடியவோர்.
அல்லலில் நாளும் விழிந்தழியாவகையாரண நூல் வள்ளல் வழங்கிய வான்படியான வழியிதுவே.
அருவுருவாயவையனைத்து மறிவாரேனும் அருங்கலைகள் கற்றுரைக்க வல்லாரேனும் தரும வழி அழியாமல் காப்பாரேனும் தனிமறையின் தாத்பரியம் தருவாரேனும்.
இருவினையினொழுக்கத்தாலே வலோராது இங்கே நான் சிறையிருந்த வீணம் தீர்க்கும் திருமகளாறு பிரியாத தேவன் தின்னம் தேராதாறு தின்படியிலேராதாரே.
மறுத்தார் திருவுடன் மார்பில் தரித்தவன் வாசகத்தை மறுத்தார் மயக்கமும் மற்றதனால் வந்த மானரகும்.
நிறுத்தாறு பவத்தில் நெடுநாளுடன்றமை கண்டதனால் வெறுத்தாரண நெறியே வெள்கியோட விரைவர்களே.
வான்பட்ட மன்னிருளில் மயங்குமாறும் மரித்தொரு காலென யூழி சென்றாலன்றோர் ஊன்பட்ட உடலாழிவினையொழுக்கில் ஒரு கரையும் காணாதே ஒழுகுமாறும்.
தேன்பட்டவிடம் போல தித்திக்கின்ற சிறுபயனே உருபயனென்றருந்துமாறும் தான் பட்டபடியின் நேர் தானே கண்டு தளர்ந்திடுமேல் வளர்ந்திடுமே தக்கவாறே.
உலகத்துயர்ந்தவர் ஒன்றும் பயனிலுருந்துயரும் அலகில் படாத அப்போகம் கவர்ந்தெழுமம்புயத்தோன்.
கலகத்தொழில் மது கைடபரால் படங்கட்டமென்னில் பல கற்றமையடியார் படியாரிக்கடும் பவத்தே.
தந்திரங்கள் அளவிலராய் தனத்தால் மிக்க தார்வேந்தர் தொழவைய மாண்டார் மாண்டார் சந்திரனும் சூரியனும் வீயும் காலம் தாரகையின் வடமுமற்றுத் தனிவானாளும்.
இந்திரனுமேருயர்த்த வீசன்றானும் ஈரிரண்டு முகத்தானுமில்லாவண்ணாள் நந்திருமால் நிலை கண்டார் நாகமெல்லாம் நரகென்று நற்பதமே நாடுவாரே.
துறவரமே துணிவார் துணிக்கற்ற விளம் துணிவோர் உறவிலராதலின் நாம் உயர்ந்தாருடனொன்றி நின்றோம்.
மரவழி மாற்றி எம்மை அலைத்தீர்த்தவர் மன்னருளால் கரவயுகந்த பிரான் கடல் சூடுங் கருத்தினமே.
வந்தன போல் வருவனமுமனந்தமாகி மாளாத துயர் தருவல் வினை நெருப்புக்கு இந்தனமாய் எண்ணிறந்த காலமெல்லாம் இன்னமுமிப்பவக்குழிக்கே இழியா வண்ணம்.
வெந்ததொரு குழவியை நற்குமரனாக்கும் வெறித்துளவ வித்தகனார் விதிரே கொண்டார் பந்தனமாம் அவையனைத்தும் பாருகைக்கு பழமறையின் பரமநெறி பயிலுவாரே.
கருமாலையில் வரும் கட்டம் கழிக்கும் கருத்துடையார் ஒருமால் பெருகும் உயோகில் முயன்று மதன்றியும் நம்.
திருமாலடியினை தின்சரணாகுமென வரித்தும் தருமாலினியவை தானேயென தகவென்னுவரே.
முன் செய்த வினைத்திரளில் முளைத்ததன்றி முற்றுள்ள முதலறிந்து முளைத்த கூற்றில் தன் செய்ய திருவருளால் இசைவு பார்த்து தழல் சேர்ந்த தூலமெனத்தானே தீர்த்து.
பின் செய்த வினையில் நினைவொன்றாதொன்றும் பிழை பொறுத்து வேறுளது விரகால் மாற்றும் என் செய்ய தாமரைக்கண் பெருமானெண்ணம் எண்ணாதாரெட்டிரண்டும் எண்ணாதாரே.
உரையிட்டவாளென ஊனுள் உறையும் யோகியரை நரைமட்டொழிவற்ற நற்றுளவேந்திய நாயகந்தான்.
நிறைமட்டிலாத நெடும்பயன் காட்ட நினைந்து உடலச் சிற வெட்டிவிட்டு வழிப்படுத்தும் வகை செய்திடுமே.
முன்கருவீரைந்தும் மனத்தில் கூட்டி முக்கியமா மருத்தில் அவை சேர்த்ததெல்லாம் நன்குணரும் உயிரினில் சேர்த்தைம்பூதத்தை நண்ணுவித்துத் தான் தன் பால் வைக்கும் நாதன்.
ஒன்பதுடன் வாசல் இரண்டுடைத்தாயுள்ளே ஒரு கோடு துயர் விளக்கும் உடம்பாயொன்றும் வன்சிறையின் தலைவாசல் திறந்து நம்மை வானேர வழிப்படுத்த மனமுற்றானே.
தெருளார் பிரமபுரத்திரை சேர்ந்து இடர் தீர்ந்தவர்தாம் மருளார் பிரமபுரச்சிறை தீர்ந்தபின் வந்தெதிர்கொண்டு.
அருளார் அமரர் நடத்த இம்மாயை கடந்ததற்பின் சுருளார் பவனரக சுழலாற்றின் சுழற்சியிலே.
விழியல்லால் வேலில்லை விண்ணின் மாதர் மேனியல்லால் வில்லில்லை மீனவர்க்கு மொழியல்லால் அமுதில்லை என்று முன்னாள் முத்தி வழி முனிந்தடைந்த மோகம் தீர்ந்தோம்.
கழியல்லால் கடலில்லை என்பார் போல காரியமே காரணமென்றுரைப்பார் காட்டும் வழியல்லா வழியெல்லாம் கடந்தோம் மற்றும் வானேறும் வழி கண்டோம் மகிழ்ந்திட்டோமே.
வன்பற்றுடன் மயல் பூண்டு மற்றோர் கதியால் இனநாள் என்பெற்றது பெருந்தானமும் எத்தனை போதுளதாம்.
துன்பற்ற தந்துணிவால் துயரு தீர்க்கும் துழாய் முடியான் இன்புற்ற நல்வழியால் ஏற்று நற்பதமெண்ணுவமே.
பண்ட இருவினையாற்றில் படிந்து பாரம் காணாதே ஒழுகிய நாம் பாக்கியத்தால் வண்டமரும் மலர் மாதர் மின்னாய் மன்ன வைசயந்தி மணிவில்லாய் விளங்கவான் சேர்.
கொண்டலருள் மழை பொழிய வந்ததொப்பாம் குளிர்ந்து தெளிந்த முதாய விரசயாற்றை கண்டணுகிற் கருத்தாலே கடந்து மீளாக்கரை கண்டோர் கதியெல்லாம் கதித்திட்டோமே.
பூவளரும் திருமாது புணர்ந்த நம் புண்ணியனார் தாவளமான தனித்திவம் சேர்ந்து தமருடனே.
நாவளரும் பெரு நான் மறையோதிய கீதமெல்லாம் பாவளரும் தமிழ் பல்லாண்டிசையுடன் பாடுவமே.
அடலுரகமுண்டுமிழ்ந்தவருக்கன் போல அழுக்கடைந்து கழுவிய நற்றரளம் போல கடலொழுகிக் கரை சேர்ந்த கலமே போல காட்டுத்தீ கலந்தொழிந்த களிரே போல.
மடல் கவரு மயல் கழிந்த மாதர் போல வம்சிரை போய் மன்னர் பதம் பெற்றார் போல உடன் முதலா உயிர் மறைக்கும் மாய நீங்கி உயர்ந்த பதமேறியுணர்ந்தொன்றினோமே.
மண்ணுலகில் மயல் தீர்ந்து மனம் ததும்பி மன்னாத பயனிகந்து மாலேயன்றி கண்டிளதென்றஞ்சி அவன் கழலே பூண்டு கடும் சிறை போய்க் கரையேறும் கதியே சென்று.
விண்ணுலகில் வியப்பெல்லாம் விளங்கக் கண்டு விண்ணவர் தம் குழாங்களுடன் வேதம் பாடி பன்னுலகிற் படியாத விஷயாற் பாடும் பல்லாண்டே பல்லாண்டும் பாடுவோமே.
மண்ணுலகில் மயல் தீர்ந்து மனம் ததும்பி மன்னாத பயனிகந்து மாலேயன்றி கண்டிளதென்றஞ்சி அவன் கழலே பூண்டு கடும் சிறை போய் கரையேறும் கதியே சென்று.
விண்ணுலகில் வியப்பெல்லாம் விளங்கக் கண்டு விண்ணவர் தங்குழாங்களுடன் வேதம் பாடி பண்ணுலகிற் படியாத விஷயாற் பாடும் பல்லாண்டே பல்லாண்டும் பாடுவோமே.
மாளாத வினையனைத்தும் மாளனாம் போய் வானேரி மலர் மகளாரன்பு பூணும் தோளாத மாமணிக்குத் தொண்டு பூண்டு தொழுதுகந்து தோத்திரங்கள் பாடியாடி.
கேளாத பழமறையின் கீதம் கேட்டு கிடையாத பேரின்பம் பெருக நாளும் மீளாத பேரடிமைக்கன்பு பெற்றோம் மேதினியிலிருக்கின்றோம் விதியினாலே.
மாளாத வினையனைத்தும் மாளனாம் போய் வானேரி மலர் மகளாரன்பு பூணும் தோளாத மாமணிக்குத் தொண்டு பூண்டு தொழுதுகந்து தோத்திரங்கள் பாடியாடி.
கேளாத பழமறையின் கீதம் கேட்டு கிடையாத பேரின்பம் பெருக நாளும் மீளாத பேரடிமைக்கன்பு பெற்றோம் மேதினியிலிருக்கின்றோம் விதியினாலே.